எழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், எழுந்து மகிழ்ந்து தொழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், மகிழ்ந்து உருகி அழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், அடியேன் உடல் வீழும் போதும் வேலும் மயிலும் என்பேன். செந்தில் வேலவனே. ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் நேரமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். இன்றைய வீடியோ பதிவு ரொம்ப ரொம்ப உங்களுக்கு எல்லாம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. எப்படின்னா, நீங்கள் முதல்ல முருகன் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் எப்படி வந்தார்? ஏன்னா இன்றைய பதிவில் சொல்லக்கூடிய ஒரு சகோதரிக்கு முருகன் முதல்ல இவங்களுடைய வாழ்க்கையில இப்படிதான் வந்தாரா அப்படின்னு கேட்டா ரொம்பவே ஆச்சரியமா இருக்கும். அதே சமயம் உங்களுடைய வாழ்க்கையில முருகப்பெருமான் எப்படி வந்தாரு? ஒரு பாட்டின் மூலமா வந்தாரா, இல்லை வேற ஏதாவது அற்புதங்கள் நிகழ்த்தி அதன் மூலயமா உங்களுக்கு வந்து எப்படி உங்களுடைய வாழ்க்கையில முருகன் அறிமுகமானாருன்றதை கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இன்றைய பதிவு ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமா இருக்க போதுங்க. அதனால பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதே சமயம் நம்ம சேனல்ல வரக்கூடிய பதிவுகளை தொடர்ந்து பார்த்துட்டு உங்களுடைய அன்பான ஆதரவு கொடுத்துட்டு வர என்னுடைய அன்பான சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். சரி, அதே போல இன்னைக்கும் வீடியோக்கு லைக் பண்ணுவீங்கன்ற நம்பிக்கை இருக்கு. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். அழகென்ற சொல்லுக்கு முருகா, இந்த பாடலை கேட்காதவங்க பிடிக்காதவங்கன்னு யாருமே இருக்க மாட்டோம். ஆனால் ஏதாவது ஒரு தருணத்துல ஒவ்வொரு பாடலுமே நம்மளை வந்து திசை மாற்றி விடும். அந்த மாதிரி தான் கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய புனிதா என்ற சகோதரிக்கு இந்த பாடல் மூலயமா தான் முருகப்பெருமான் அவங்களுடைய வாழ்க்கையிலே வந்திருக்காருங்க. அதாவது சகோதரி டிவி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து விஜய் டிவியில் சூப்பர் சிங்கர் ஓடிட்டு இருக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பக்தி ரவுண்டு, அதில் வந்து சின்ன சின்ன குழந்தைங்க எல்லாரும் பாட்டு பாடுறாங்க. அதில் ஒரு சின்ன குழந்தை அப்படியே அழகாக முருகர் வேடம் போட்டுட்டு வந்து அந்த குழந்தை வந்து ஒரு பாட்டு பாடுது. அதாவது அழகின்ற சொல்லுக்கு முருகா அப்படின்ற பாடல் வந்து பாடுது. இவங்களும் அப்படியே மெய் மறந்து இந்த பாடலை வந்து கேட்குறாங்க. எத்தனையோ முறை இந்த பாடலை அவங்க கேட்டிருந்தாலும் ஆனால் என்னமோ தெரியல, அந்த குழந்தை பாடுறது அப்படியே சாட்சாத் முருகனே வந்து பாடுற மாதிரி உங்களுக்கு இருந்திருக்கு. அது மட்டும் இல்லை, அங்கே வந்து இருந்த ஜட்ஜஸ் எல்லாருமே வந்து முருகனுடைய அற்புதங்கள், அவருடைய பெருமை, தமிழ் மேலே அவர் கொண்டுள்ள பற்று, இது எல்லாம் சொல்ல சொல்ல சகோதரிக்கு மெல்ல மெல்ல முருகன் மீது இவங்களோட கவனம் திரும்புது. நம்ம தமிழ் கடவுள் முருகப்பெருமானை நம்ம இவ்வளோ நாள் வந்து விட்டுட்டுமே, நாம ஏன் அவரை வழிபாடே செய்யலை? எல்லாரும் பொதுவாக வழிபாடு செய்யறது தான், இருந்தாலும் முழு கவனமானது அப்பதான் அவங்களுக்கு வந்து திரும்புது. அதே சமயம் இன்னும் ஒரு சில நாட்கள்ல தைப்பூச விரதத்தை பத்தி எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கிறத சகோதரியோட காதுலயும் விழுது. தைப்பூச விரதத்தை பத்தி எல்லாரும் பேசிக்கிறாங்க. அதை பத்தி இவங்களுக்கு ஒண்ணுமே தெரியல, எப்படி விரதம் இருக்கிறது என்ன எல்லாம் அவங்க சகோதரிக்கு வந்து ஒண்ணுமே தெரியல. அப்பதான் சகோதரிக்கு நம்முடைய பதிவுகள் அவங்களுக்கு தெரியுது. அப்போ அவங்களுக்கு சொன்ன வார்த்தை என்னன்னா, முருகனே வந்து இந்த பதிவை பார்க்க சொல்லி எனக்கு கொடுத்தா மாதிரி இருந்தது அப்படின்னாங்க. உண்மையிலே அந்த பதிவுல வந்து பாத்தீங்கன்னா உங்களால முடிஞ்சது 48 நாட்கள், 21 நாட்கள், ஏன் 11 நாட்கள் உங்களால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நீங்க விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க அப்படின்ற மாதிரி நான் பதிவுகள் கொடுத்ததும் சகோதரிக்கு வந்து அது ரொம்ப பிடிச்சு போகுது அவங்களுக்கு. சரி, நம்மளால வந்து முதல்ல எடுத்து செய்யறோம் போது ஒரு 11 நாட்கள் நம்ம விரதம் இருந்து செய்வோம் அப்படின்ற எண்ணம் சகோதரிக்கு வருது. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, முதல்ல முருகனை நினைச்சு அவங்க வந்து வழிபாடு செய்ய போறாங்க.
ஆனால் எடுத்த முதல் விரதமே என்னன்னா ஒரு வேளை மட்டுமே உணவை சாப்பிட்டு அந்த 11 நாட்கள் விரதத்தை அவங்க ஆரம்பிக்கிறாங்க. இதுவே சகோதரிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படின்னு சொல்வேன். ஏன்னா விரதம் இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா சரி எந்த நாளும் அந்த ஒரு நாள் விரதம் இருந்தும் அவங்க வழிபாடு செய்துட்டு போயிருக்கலாம். ஆனால் முருகனுடைய அன்போ ஆசீர்வாதம் எதுவுமே அவங்க உணரவே இல்லை. முத முதல்ல இருக்க போற விரதமே நாம் இந்த மாதிரி எடுத்து செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உள்ளுக்குள்ள வருது. அதை அப்படியே அவங்க கடைபிடிக்கிறாங்க. இப்போ சகோதரி வந்து வீட்டில் தான் இருக்கிறாங்க. அதே சமயம் வந்து குழந்தைங்களை பார்த்துக்கிறாங்க, இப்படிதான் இருக்காங்க. வருமானம் அப்படின்னா கணவர் வேலைக்கு போயிட்டு வர்றது மட்டும்தான். இவங்க வந்து டீச்சருக்கு படிச்சிருக்காங்க. அதே சமயம் இவங்களுக்கு சரியான வேலை வந்து அமையல, குழந்தைங்க இருக்கிறதுனால அவங்களால சரியா போக முடியல. ஆனால் இவங்களுக்கு தேடி ஒரு வேலை வரும். எப்படின்னா இப்போ அதே கவர்மெண்ட் ஸ்கூலில் ப்ரைவேட் ஸ்கூல்லலாம் வந்து ஏதாவது ஒரு டீச்சர்ஸ் வந்து ஏதாவது ஒரு காரணங்களால் மெடிக்கல் லீவு அந்த மாதிரி எதனா ஒரு சம்திங் ஏதோ ஒரு விஷயங்களால அவங்க லீவ் போடுறாங்கன்னு வைங்களேன். அந்த ஒரு மாத லீவுக்காக வேண்டி சகோதரி வந்து ஸ்கூலில் போய் கிளாஸ் எடுப்பாங்க. சகோதரி விரதம் இருக்கக்கூடிய அந்த நாளில் இவங்களை தேடி அந்த மாதிரி ஒரு வேலை வந்து அமையுது. அதாவது அவங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூலில் வந்து ஒரு மாதம் வந்து கிளாஸ் எடுக்க சொல்லி ஒரு டீச்சர் வந்து இவங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி வேலையெல்லாம் இவங்க செய்வாங்கறதுல எப்பயாவது இந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு வேலை வரும். அப்போ சகோதரி வந்து சரின்னு ஒத்துக்கிறாங்க. இவங்க விரதம் இருந்தாலும் சரி நம்ம வந்து வேலைக்கு போவோம், ஏன்னா நம்ம கையில் செலவுக்குன்னு ஒன்றுமே இல்லையா, அதனால போனாதான் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சகோதரி என்ன பண்ணாங்க, அந்த வேலைக்கு ஒத்துக்கிட்டு அங்கே போகிறாங்க. அங்கே போனால் அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியம். என்னன்னா அந்த கோவிலில் வந்து பிள்ளையார் சந்நிதி இருக்குது, அம்மன் சந்நிதி இருக்குது, ஏன் முருகர் சன்னிதானமும் இருக்குது. அதை பார்த்ததும் சகோதரிக்கு ரொம்பவே சந்தோஷம். இவங்க வீட்டில் வழிபாடு செய்கிறதோட ஸ்கூலுக்கு போய் ஸ்கூல்லேயும் வந்து முருகனை வழிபாடு செய்துட்டு அப்புறம் அவங்க வந்து பாடத்தை கவனிக்கிறாங்க. இப்படிதான் அவங்க போய்கிட்டு இருக்கு. அப்படி ஒரு நாள் அவங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க. அன்றைக்கி நல்ல விசேஷமான ஒரு நாளாக இருக்குது. சாமிக்கு விளக்காவது வாங்கி ஏற்றணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் கையில் சுத்தமாக பணமே இல்லை. அவங்களுக்கு ரொம்ப மனசு வருத்தப்படுறாங்க. முருகா, என்னால் விளக்கு கூட வாங்கி ஏற்ற முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறேன், என் கையில் ஒன்றுமே இல்லை, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, என்னுடைய நிலைமையானது மாறணும் முருகா அப்படின்னு இவங்க கண் கலங்கி முருகனை வேண்டிட்டு இவங்க கிளாஸுக்கு வந்தாச்சுங்க. கிளாஸுக்கு வந்து கிளாஸ் எடுத்துகிட்டே இருக்காங்க. அப்போ திடீர்னு ஒரு டீச்சர் வராங்க. யாருன்னு பார்த்தா அவங்க தான் லீவ் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அவங்களுக்கு பதிலாக தான் இப்போ இந்த சகோதரி வந்து வேலை செய்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து என்னம்மா என்ன நடக்குது கிளாஸ் இல்லைன்னா அப்படின்னு வந்து பார்த்துட்டு இருக்காங்க, பேசிகிட்டு இருக்காங்க. நல்லா போயிட்டு இருக்க பிள்ளைங்க எல்லாரும் நல்லா படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இவங்க பேசிகிட்டே இருக்கும்போது, என்ன டீச்சர் நீங்கள் இந்த பக்கம் வந்திருக்கீங்க அப்படின்னா, இல்லைம்மா ஒரு வேலையாக வந்தேன், அது அப்படியே பிள்ளைங்களை எல்லாம் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு வந்தேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டே இருக்கும்போது சொல்கிறாங்க, அம்மா உனக்கு சேலரி பணம் வேணா நான் போட்டுட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. இவங்களுக்கு ஒன்றுமே புரியல. இல்லைங்க இன்னும் ஒரு 15 நாள் இருக்குல்ல, அதை முடிச்சுட்டே நீங்கள் போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை பரவாயில்ல இருக்கட்டும்மா, எப்படி இருந்தாலும் நீ செய்கிற வேலைக்கு தான் நான் பணம் தரப்போகிறேன், அதை இப்போ கொடுத்தா என்ன அப்புறம் கொடுத்தா என்ன அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அவங்க வந்து அவங்களுடைய நம்பருக்கு உடனே ஜிபே பண்ணுறாங்க. 7000 வந்து அவங்களுடைய சேலரி, அதனால 7000 வந்து உடனே போடுறாங்க. ஒரு நிமிஷம் கூட ஆகலை அந்த அவங்களோட அக்கௌண்ட்ல வந்து பணம் விழுது. இவங்களுக்கு அடுத்த கணமே வந்து கண்ணே கலங்கிட்டாங்க. என்ன அப்படின்னா அப்போதான் இவங்க கேட்கறதுக்கு அவங்க சகோதரி சொல்கிறாங்க, இப்போதான் நான் சாமி கிட்ட வந்து கண் கலங்கி அழுதுட்டு வந்தேன், ஒரு விளக்கு கூட வாங்கி ஏற்றுறதுக்கு என்கிட்ட பணம் இல்லை முருகா, அடுத்த கணமே நீங்கள் வந்து என்னோட சேலரி பணம் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கண் கலங்கிட்டாங்க. உடனே அந்த சகோதரி வந்து கட்டி அணைச்சி, கவலைப்படாதம்மா, அந்த கடவுள் தான் உனக்கு வந்து இந்த பணத்தை கொடுக்க சொன்னாரு அப்படின்னு. அது மட்டும் இல்லை, இன்னும் ஒரு 3000மும் அவங்களுடைய நம்பருக்கு ஜிபே பண்ணுறாங்க. அந்த ஜிபே பண்ணக்கூடிய நேரம் கரெக்டாக கோவில் மணி அடிக்குது. சகோதரியால இன்னும் சொல்ல வார்த்தைகளே இல்லை. ஏன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, இது கடவுள் தான் உனக்கு கொடுக்க சொன்னாரு அப்படின்னு சொல்லி ஒரு 3000 எக்ஸ்ட்ராவாக போடவும் கரெக்டாக கோவில் மணி அடிக்கும். சகோதரி வந்து இன்னும் அழுக தாங்கவே இல்லை. இதில் இன்னும் ஒரு பெரிய விஷயம் என்ன தெரியுமா, இந்த பணம் கொடுத்தாங்களே டீச்சர் வந்தாங்கல்ல, அவங்க வேற இன்னொரு ஒரு மதத்தை சேர்ந்தவங்க, அதாவது அவங்க கிறிஸ்டின்ங்க. அவங்க சொன்னது பார்த்தீங்களா, எந்த தெய்வமாக இருந்தால் என்னம்மா, நீ வந்து செய்த வேலைக்கு தான் நான் என்னால் முடிஞ்ச பணம் வந்து நான் கொடுக்குறேன், எல்லா தெய்வமும் ஒன்று தான், அந்த தெய்வம் தான் உனக்கு கொடுக்க சொல்லுச்சு அப்படின்னு. என்றைக்குமே வராத திடீர்னு இன்னைக்கு வர நான் உனக்கான பணம் கொடுக்குறேன்னா அது எல்லாமே தெய்வம் சொன்னதாம்மா அப்படின்னு அழகாக அந்த ஒரு வார்த்தையை சொல்லிட்டு இவங்களை கட்டி அணைச்சி நல்லபடியாக அவங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்களாம். நல்லபடியாக உங்க வேலையை செய்யுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சொன்னது மட்டும் இல்லை, கிளம்புற கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவங்க பர்ஸ்ல இருந்து ஒரு 20 ரூபாய் எடுத்து சகோதரியுடைய கையில வச்சு, இந்த பணம் வந்து எந்த காரணத்தை கொண்டு செலவு பண்ணாதமா, உன்னோட பர்ஸ்ல எப்பவுமே வச்சுக்கோ, இது கடவுளே வந்து கொடுக்கறதா நினைச்சுக்கோ அப்படின்னு 20 ரூபாய் பணத்தையும் கையில கொடுத்துட்டு போனாங்களாம். ஒரே ஒரு நிமிஷம் வெறும் நம்ம நிராயுதபாணியா நிக்கிறோம் முருகன் முன்னாடி. அவர் நினைச்சாருன்னா நொடி பொழுதுல நம்மள கோடீஸ்வரனா தூக்கி உட்கார வச்சிருவார். அப்பேற்பட்ட ஒரு கருணை உள்ளம் கொண்டவர். அதுதான் அவருக்கு அள்ளி கொடுக்க 12 கரங்கள் வந்து இருக்கு, நம்ம வாங்குறதுக்கு 2 கரங்கள் நமக்கு தான் வந்து பத்தாதுன்ற மாதிரி ஒரு நொடி பொழுதுல நம்மளோட வாழ்க்கையை அவர் மாத்திடுவாருங்க. சகோதரி வந்து முழுமையா அப்பதான் உணர்றாங்க, முருகா நான் இது வரைக்கும் உன்னை வழிபாடு செய்ததில்லை, இப்பதான் முதல் முறையா நான் வந்து விரதம் இருந்து உன்னை வழிபாடு செய்யறேன், உன்னை நினைச்சு அழுத அடுத்த கணமே என்னுடைய கருணை உள்ளத்தை எனக்கு காமிச்சிட்டியே அப்படின்னு அப்படி மனமுருகி சகோதரி வந்து நன்றி சொல்லியிருக்காங்க. அதோட அந்த தைப்பூச விரதம் வந்து மருதமலைக்கு போய் அவங்களுடைய விரதத்தை முடிச்சுக்கணும் அப்படின்னு வந்து நினைச்சிருக்காங்க. மருதமலைக்கு முத முதல்ல கிளம்பி போறாங்க. கணவர் சொல்றாரு, என்னால் வர முடியாது, வேலை இருக்கு அப்படின்னு. நீ தனியா போவியான்னு கேட்குறாரு. இல்லைங்க நான் போயிடுவேன் அப்படின்றாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள கொஞ்சம் பயம் இருக்கு. சரின்னு ஒரு வழியா பஸ்ல ஏறி அமர்ந்துட்டு இப்படி பாக்குறாங்க. முருகன் வந்து ஜம்முன்னு வேலோட நிக்கிறாரு. அந்த போட்டோவை பார்த்ததுமே மனசுல தெம்பு வந்துருது. நீ யாரும் வரல உன் கூட அப்படின்லாம் கவலைப்படாத, நான் உன் கூட வரேன் அப்படின்ற மாதிரி இருக்கு. நல்லபடியா இவங்க வந்து மருதமலைக்கு போய் இறங்குறாங்க. அப்போ விரதம் மாதிரி இருந்துட்டு இருக்கனால இவங்களால மலை ஏறவே முடியல, ரொம்ப சிரமமாவே இருக்கு. இருந்தாலும் முருகா முருகான்னு சொல்லிட்டே ஏறுறாங்க. இவங்க முருகா முருகான்னு சொல்ல சொல்ல பக்கத்துல இருந்து சேவல் வந்து கூவிக்கிட்டே இருக்கு. முன்னாடி எல்லாரும் போறவும் போய்கிட்டே இருக்காங்க. ஆனால் அந்த சேவல் கூட குரல் எங்கேருந்தான் கத்துதுன்னு இவங்களுக்கு தெரியல. இந்த படிக்கட்டு இவங்க முழுதும் ஏறுற வரைக்குமே அந்த சேவல் சத்தம், சேவல் கூடவே கத்திக்கிட்டே மலை ஏறிச்சாங்க. அவங்க வந்து சொல்றது அவ்வளோ ஒரு பூரிப்பா இருந்தது. அது மட்டுமா, இவங்க மேலே ஏறி அங்கே போனதும் விநாயக பெருமான், வேல், முருகர் அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தரா அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வீதி உலா மாதிரி அங்கே மலைக்கு மேலேயே வந்து உலா வந்து வந்துட்டு இருக்காங்களாம், தேர் வந்து வந்துட்டு இருக்கான். அதாவது சாமியை பார்க்கணும் நம்ம கோயிலுக்கு போனால் சாமியே நம்மளை பார்க்க வந்த மாதிரி எல்லா தெய்வங்களுமே இவங்களுக்கு முன்கூட்டி வரவேற்கிற மாதிரி வீதி உலா வந்திருக்கு. இந்த மாதிரி சம்பவம்லாம் என்னோட வாழ்க்கையில நடந்ததா சரித்திரமே கிடையாது. இதெல்லாம் எனக்கு புது அனுபவமா இருக்கு அப்படின்னு வந்து சகோதரி சொன்னாங்க. இது இந்த சகோதரி மட்டும் இல்லை, நம்ம எல்லாருமே வந்து உணர்ந்து இருக்கிறோம். முருகனை நாம நெருங்க நெருங்க அவனுடைய கருணையின் மழையில நம்ம எல்லாரும் நனைஞ்சுக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு கூட சொல்லலாம்லங்க. இவங்களுடைய அற்புதம் இன்னும் தொடர்ந்து கேளுங்க. ஒரு முறை அந்த அற்புத கனியை சாப்பிட்டு ருசித்துட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்து அந்த கனியை தேடி நம்ம போவோம்ல. அதே போலதான் தைப்பூசத்துல விரதம் இருந்து முருகனோட அருளை வந்து இவங்க பெற்றதுக்கு அப்புறம் அடுத்த அடுத்த சஷ்டி விரதம், கிருத்திகை அப்படின்னு ஒண்ணு விடாம முருகனுக்காக இவங்க வழிபாடு செய்யவும் ஆரம்பிக்கிறாங்க. வைகாசி விசாகம் எப்படி இருக்கணும் விரத முறைன்றதெல்லாம் எல்லா பதிவுகளும் நம்ம தொடர்ந்து கொடுக்க கொடுக்க சகோதரியும் பார்த்து அதன்படி இவங்க வந்து விரதத்தை கடைபிடிச்சிட்டே வராங்க. அடுத்தபடியா சஷ்டி விரதம். சஷ்டி விரதம் இவங்க 7 நாள் விரதம் எடுக்கிறாங்க. அதுவும் ஒரு வேளை உணவு மட்டுமே சாப்பிடணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அந்த ஒரு வேளை உணவுமே வந்து வெங்காயம், பூண்டு இது எல்லாத்தையும் தவிர்த்துட்டாங்க. அந்த ஒரு வேளை உணவும் பார்த்தீங்கன்னா சம்பா கோதுமையால் செய்யப்பட்ட உணவு, குதிரைவாலி இது போன்ற தானியங்கள் வந்து இவங்க உணவா வந்து மாலை நேரத்தில் மட்டும் ஒரு வேளை சமைச்சு இவங்க சாப்பிட்றாங்க. அதாவது நம்மளுடைய விரதம் வந்து இப்படிதான் இருக்கணும், நமக்குள்ள ஒரு கட்டுப்பாடை வந்து வகிச்சுக்கிறோம்ல, இதுதான் இந்த விரதத்தோட மிகப்பெரிய ஒரு மகத்துவம் அப்படின்னு கூட சொல்லலாம். உணவு முறையில இந்த அளவுக்கு இவங்க சங்கல்பம் எடுத்தா பாராயணம் செய்யறதும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 6 நாட்களும் தொடர்ந்து தினமும் ஒவ்வொரு நாளும் 36 முறை சஷ்டி கவசம் பாராயணம் செய்யணும் அப்படின்ற முடிவும் வந்து சகோதரி எடுக்கிறாங்க. இதுல என்ன ஒரு விஷயம் கேளுங்க, இவங்க ஒவ்வொரு முறை விரதம்னு ஆரம்பிச்சா, அது வைகாசியா இருக்கட்டும் விசாகமா இருக்கட்டும், விரதம்னு ஆரம்பிச்சா அது வரைக்கும் இவங்க வேலை இல்லாம இருப்பாங்களாம். விரதம் இருக்க ஆரம்பிச்சா இவங்களை தேடி வேலை வந்துருமா. அதே போல சஷ்டி விரதம் இருக்கிறாங்களே அந்த நேரம் பார்த்து இதே போல ஒரு டீச்சருக்கு வந்து உடம்பு முடியல அப்படின்னு சொல்லி வெளியூர் போறாங்க. அந்த வேலையை நீங்க வந்து ஒரு வந்து செய்யுங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனா அப்ப சகோதரி வந்து சொல்றாங்க, இல்லைங்க நான் அந்த மாதிரி சஷ்டி விரதத்துல இருக்கேன், என்னால் வர முடியாது, ரொம்ப கஷ்டம் அப்படின்றாங்க. இல்லம்மா ஒரு 10 நாளைக்கு மட்டுமாவது வந்து செய்யுங்க அப்படின்னு வந்து கொஞ்சம் கம்பல் பண்ணி கூப்பிடுறாங்க. இவங்களுக்கு வந்து தவிர்க்கவும் முடியல. சரி அப்படின்ற மாதிரி வேலைக்கு ஒத்துக்கிட்டு இவங்க போறாங்க. என்னன்னா இப்போ வந்து விரதம் மட்டும் இருக்குதுன்னா எப்படினாலும் இவங்க மேனேஜ் பண்ணிடுவாங்க. இப்போ சஷ்டி கவசமும் பாராயணம் செய்யணும்ல, வீட்டில் காலையில் எந்திரிச்சு எவ்வளோ முடியும், ஒரு 10-12 முறை தான் இவங்களால் படிக்க முடியுது. அதுக்கப்புறம் மீதி வந்து இவங்களால முடியல. ஸ்கூலுக்கு போகிறாங்க. ஸ்கூல்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு பாடம்லாம் எடுத்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் பிரேக் டைம் கிடைக்கும்ல, அந்த கொஞ்சம் கொஞ்சம் டைமையும் அவங்க வந்து விடவே இல்லைங்க. எப்படியாவது வந்து 36 முறை நம்ம சஷ்டி கவசம் பாராயணம் செய்து முடிக்கணும் அப்படின்ற எண்ணம் மட்டும் சகோதரியோட மனசுல எப்பவும் தீர்க்கமாக இருக்கும். ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் டைம் கிடைச்சா கூட போதும், எப்படி இருந்தாலும் ஒரு 10-12 முறை வந்து ஸ்கூல்லையும் படிச்சிருவாங்க. மீதி இருக்கிறத வந்து வீட்டுக்கு வந்து விளக்கேற்றிட்டு இரவு நேரத்தில் படிச்சிருவாங்க. ஏன்னா வந்து சமைக்கிறது அது இதுன்னு இருக்கும். எல்லாரையும் எல்லா வேலையும் முடிச்சுட்டு இரவு நேரத்தில் வந்து பாராயணம் செய்வாங்க. அந்த இரவு நேரம் வந்து பார்த்திங்கன்னா பூஜை அறையில் கூட அமர்ந்து படிக்க மாட்டாங்க, மாடிக்கு போயிடுவாங்க. மாடிக்கு போயிட்டோம் அப்படின்னா எந்த வித டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. அதே சமயம் நானும் முருகனும் நானும் சஷ்டி கவசமும் அப்படின்ற மாதிரி ஆகும். அதே போல் சகோதரி வந்து பாராயணம் செய்துக்கிட்டு இருக்காங்க.
கடைசி அதாவது இந்த 36 முறையும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் பொறுமையெல்லாம் படிக்க முடியாது. ஃபாஸ்ட்டாக படித்தா மட்டும்தான் நம்மளால் முடிக்க முடியலை. அதனால் 35 முறை ஃபாஸ்ட்டாக படிச்சிருவாங்க, வேக வேகமாக படிச்சிருவாங்க. அந்த கடைசி 36வது முறை வரும்ல, அதை மட்டும் நிறுத்தி நிதானமாக முருகன்கிட்ட வந்து ஒரு மன்னிப்பை கேட்டுட்டு, முருகா இந்த 35 முறை வந்து நான் வேகமாக படிச்சுட்டேன், இந்த ஒரு முறை நான் கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக பொறுமையாக படிக்கிறேன், நீ அதை கேட்குறியா, நீ எதிர்க்க இருக்கிறதா நினச்சிக்கிட்டு இவங்க வந்து பொறுமையாக நிதானமாக சஷ்டி கவசம் பாராயணம் செய்கிறாங்க. அது வரைக்கும் கேட்காத அந்த மயில் சத்தம் இவங்க 36வது முறை பொறுமையாக சஷ்டி கவசம் பாராயணம் செய்கிறாங்க. 2 முறை மயில் சத்தம் வந்து கேட்டிருக்கு. அப்படி ஒரு சந்தோஷம், முருகன் நான் இருக்கேன், நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு மகிழ்ச்சி சகோதரிக்கு. அது மட்டுமா, அதை முடிச்சுட்டு கீழே வராங்க. கீழே வந்து, முருகா நான் வந்து சஷ்டி கவசம் பாராயணம் செய்தல, நீ அதை கேட்டியா, மயில் சத்தம்லாம் கேட்டுதே, நீ வந்தியா அப்படிலாம் கேட்குறாங்க. சகோதரியும் இது போல கந்தர் அனுபூதி வந்து மாலையாக கட்டி முருகனுக்கு போட்டிருக்காங்க போல. அந்த மாலை அப்படி அசைஞ்சுதான் பாருங்க. அதாவது எப்படின்னா காற்று அடிக்கல, எதுவுமே இல்லை, இப்படி இப்படி அசைச்சா எப்படி இருக்கும் அப்படி ஒரு அசைவு கொடுத்து நான் கேட்டேன் அப்படின்ற மாதிரி முருகன் சொன்ன மாதிரி இருந்ததுன்னு சகோதரிக்கு அப்படி ஒரு பூரிப்பு. நம்ம இன்னைக்கெல்லாம் வந்து எவ்வளோ வேலை கஷ்டம் எதா இருந்தாலும் அந்த பாராயணம் செய்து முடிச்சதும் ஒரு பெருமூச்சு ஒன்று விட்டு, முருகா நான் படிச்சுட்டேன் அப்படின்னும் போது ஒரு சந்தோஷம்னு சொல்கிறதா, கண் கலங்கி முருகனுக்கு வந்து அப்படி ஒரு நன்றி சொல்லுவோம் நம்ம. அது வந்து படித்தா மட்டும்தான் நம்மளால் அதை உணரவே முடியும். அப்படி ஒரு நிகழ்வும் சகோதரிக்கு நடந்திருக்கு.
திருச்செந்தூரில் ஒரு மெய்சிலிர்ப்பான ஒரு அனுபவம் சகோதரிக்கு நடந்திருக்கு. அதை நாளைய பதிவில் வந்து நம்ம பார்ப்போம். என்னென்னா, இப்போ ஒரு சிலர்லாம் நம்ம சாமிக்கு தேங்காய் உடைக்கிறோம், அது அழுகிருச்சு அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு மனவேதனை கஷ்டப்படுவோம்ல, அதுவுமே ஏதோ ஒரு காரணம் இருக்குன்றதை புரிய வைக்கிற வகையில் நாளைய பதிவானது உங்களுக்கு அமையுன்றதுனால இன்றைய பதிவு என்னோட முடிச்சுக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல், வேல்வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவணபவே. ஓம் சாய்ராம்.